Trending voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று இந்த நிகழ்ச்சியில் இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ராட் ஸ்டடீஸில் பிள்ளைகள் வந்து யாரெல்லாம் வெளி கண்ட்ரி வெளி கண்ட்ரீஸில் படித்து வெளிநாடுகளில் படிச்சுட்டு வர்றாங்களோ அவங்களுக்கும் பலவிதமான துறைகளில் அவங்க முன்னுக்கு வர வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு பத்தொம்போது அப்ராட் கண்ட்ரீஸில் பொசிஷனில் இருக்கேன். யூனிவர்சிட்டிஸ்லேயே கிட்டத்தட்ட ஒரு நூ ஆயிரத்தி ஐநூறு யூனிவர்சிட்டிஸோட தொடர்பு இருக்குது. இப்போது ஒரு எம்பிபிஎஸ்க்காக இங்கே நீட்லேருந்து எக்ஸாம்ஸ் எழுதாமல் வெளியூருக்கு போயிட்டு படிக்கின்ற எம்பிபிஎஸ் தேர்வுகளுக்கு மறுபடியும் இங்கே டெல்லியில் வந்து ஒரு கோர்ஸ் எழுதணும். ஸோ அது மாதிரி வெளிமாநிலங்களில் படிக்கிற கோர்சஸுக்கும் இங்கேக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்குது. இப்போ சிங்கப்பூரில் வந்து ஒரு டென்த்து முடிச்சுட்டு plus one plus two college போகணும் அப்படின்னீங்கன்னா அங்கே வந்து அவங்க கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு ஆர்மி கோர்ஸு ஒரு டூ இயர்ஸ் படித்தே ஆகணும். அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து ஃபஸ்ட்டு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கே போக முடியும். ஸோ அந்த மாதிரி சில வேறுபாடுகள் ஒவ்வொரு கண்ட்ரீஸ்லேயும் இருக்குது. பொதுவாக நம்ம படிப்பில் பார்த்தீங்கன்னா இப்போ என்ஐஓஎஸ் படிப்புகளும் இங்கே இருக்குது. Indian National Institute of Open ஸ்கூலிங்ன்றது இதை பற்றியும் நிறைய பேருக்கு தெரியாது. அதாவது ஸ்போர்ட்ஸில் இது மாதிரி மாணவர்கள் யாரெல்லாம் வந்து திறமைசாலிகளாக இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து இந்த ஆப்ஷனை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா டிப்ளமா கோர்சஸ்ஸு இல்லை ஒரு ஐடிஐ தொழில்நுட்ப கல்விகளுக்கான ஒரு கோர்சஸ், அந்த மாதிரி கோர்சஸ்லேயும் பிள்ளைகள் வந்து ஜாயின் பண்ணலாம். ஏன்னா கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் அப்படின்னு நம்ம பாரதியார் சொல்லியிருக்காரு. அதனால் கண்டிப்பாக நம்மளுடைய அகாடமிக் கெரியருக்கு ஏற்ற ஒரு தொழில்களோடு சேர்ந்து இந்த தொழிற்கல்வி முறைகளையும் கற்றுக்கும் போது நம்ம மற்றவர்களை அணுகாமல் நம்ம என்னன்றது தெரிஞ்சுக்க முடியும். நம்ம எத்தனையோ எலக்ட்ரானிக் அண்ட் எலக்ட்ரிக் கேட்கெட்ஸ் நம்ம வீட்டில் உபயோகப்படுத்துகிறோம். அதனால் அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கப்புறம் ஐடி சார்பு அந்த கோர்சஸ்லேயும் நிறைய இருக்குது. அதுலேயும் வந்து நம்ம பிள்ளைகளை ஜாயின் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹானரி கோர்சஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி சில கோர்சஸும் இருக்குது. இப்போ ப பள்ளிகளில் நீங்கள் வந்து யூஜி ஜாயின் பண்ணும்போதே ஒரு ஆறு மாதம் வந்து நீங்கள் இந்த கல்லூரிகளில் படிக்கலாம். இன்னொரு ஆறு மாதங்கள் வெளிநாட்டில் நீங்கள் எந்த கோர்ஸை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த கண்ட்ரியில் போய் நீங்கள் படிக்கலாம். ஸோ அந்த மாதிரி டியூவல் கோர்சஸ் இல்லைன்னா அப்ராட் ஸ்டடீஸ்க்கு போய் படிக்க வேண்டிய கோர்சஸ் இப்படியெல்லாம் நிறைய இருக்குது. அதை வந்து தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணும்போது அதுக்கான பலன்களும் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும்.